எப்படா நீங்கள் மட்டும் எந்த பொசிஷனில் பார்த்தாலும் இவ்வளோ அழகாக இருக்கீங்க? அட என்னம்மா இது, மண்டை மேலே மாட்டு கொம்பு முளைச்சிக்குது, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. அட இருமா, அசையாத இரு, அப்படியே இரு, தொட்டு பார்க்குறேன். அடடா இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குதே.
No, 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 no. No, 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 no.
என்னடா பார்க்குற, என்ன முறைக்கிற? முறைச்சாலும் உன்னை அடிக்கணும் போல இருக்குது. இது என்ன ஸ்டெப்பு? நாங்களாம் மைக்கேல் ஜாக்சனுக்கே டப்பு கொடுப்போம். இப்போ பாரு என்னோட சீனை. மாப்பிள்ள எப்படி ஸ்டெப்பு? என்னடா குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்கிற? இப்படி பார்த்தீங்கன்னா நான் எப்படா ரொமான்ஸ் பண்ணுறது? அடா அவன் கிடக்குறான், நீ வாமாம்மா.
கூடு விட்டு கூடு பாயும் வித்தை கற்று உன்னை அடைவேன் அழகிய சுறா.
என்ன இது கீழே வட்டமாக இருக்குது? டேய் அங்கே என்னடா பண்ணிட்டு வர? இரா வரேன். கீழே பாம்புடா. என்னது பாம்பா? ஏ தாத்தா, நீ மட்டும் நோண்டி நோண்டி போவியா? இப்போ பாரு என்னோட நடிப்ப.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆண்டி ஆண்டி, இது என்ன செப்பல்? பார்க்குறது வித்தியாசமாக இருக்குது. இருங்க நல்லா பார்க்கல, இருங்க வரேன். டே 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 எங்கடா போகிறீங்க? அட நைனா அங்கே வா பாரு, வித்தியாசமாக இருக்குது.
எங்கடா போறாங்க இங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க?
டேய் ஓனரே, காலையிலேருந்து எங்கடா போன பூட்டிட்டு? எனக்கு பசிக்குன்னு தெரியாது. மூதேவி எங்கடா பால்? சீக்கிரம் குடுறா. அப்படி தலையை உள்ளே விட்டு குடிக்கிற மாதிரி இருப்ப.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஐயோ இவன் நம்மளை விட அழகாக இருக்கிறாளே. மாமா பார்த்து வெட்டுமா, கண்ணுக்கு இது நோண்டி விட்றாத. அப்படி ஹேர் ஸ்டைல் பார்த்தா அப்படி பொண்ணுங்களாம் மயங்கணும்.
அதுக்கு இப்போ என்னங்கிற?
என்ன பண்ணிட்டு இருக்கிறான் இவன்? கறிச்சட்டிலேருந்து எடுத்து கறி எடுத்து மூஞ்சில பூசின மாதிரி.
கரு கரு கருப்பாயி, நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி?
டேய் ஒழுங்கா வாடா, உன்னை மேய்க்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழியாகி போயிடும் நாட்டுது.
டேய் இருடா, கீழே யாரும் இருக்கிறாங்க பார்த்துட்டு வரேன்.
என்னதான் பெட்டு மேலே படுத்தாலும் அடுப்பு மேலே இருக்கிற குண்டால காலை அகட்டி வச்சு படுக்கிறது சுகமாக தான் இருக்குது. ஊருக்கு வேணால் நீயும் நானும் எதிரி, ஆனால் தூக்கணும் வந்துச்சுன்னா நீயும் நானும் நண்பர்கள். இதுங்கெல்லாம் பெத்த கடமைக்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி.
டேய் நீலாம் ஒரு மனுஷனாடா, 7 கழுத வயசாச்சு இன்னும் போய் பால் குடிச்சிட்டு இருக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை? உன்னை விட்டால் இவங்களும் குடிச்சிட்டு இருக்கிறாங்களாடா. யார் இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்குது? அட பாவிங்களா, என்னடா இது கொடுமை?
இது வேற ஒன்று, இரு கீழே தள்ளி விட்டுறேன். டேய் கீழே தள்ளினேன் ஒரே வெட்டு. அச்சச்சோ, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? தழுப்பு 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 தழுப்பு. எங்கே காணோம், எங்கே போச்சு? ஏண்டா டேய், எந்தெந்த சந்தெல்லாம் பூந்து என்னை அலைய வச்சிருப்ப, இப்போ என் வசமாக மாட்டினியா? மாப்பிள்ளை, எந்த மாப்பிள்ளை சிக்கனு? ஐ டனுக்கு நக்கு டனுக்கு நக்கு டனுக்கு நக்கு டனுக்கு நக்கு.
你别笑。
மத்தியானம் சாப்பாட்டுக்காச்சு. இவனை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து வாயெல்லாம் வலிக்குது. இவனை கீழே விட்டு வந்தால் ரெஸ்ட் எடுப்போம். டேய் ஓடிலாம் போயிடக்கூடாது.
இதுதான் ஒரு நல்ல சான்ஸு, எப்படியாவது உயிரை காப்பாற்றிக்கணும். விட்றா ஜூட்.
மாப்பிள்ளைங்களா, நான் வாயை நக்கிறேன், நீ வாழை நக்கு, நீ வந்து கண்ணு மூக்கெல்லாம் நக்குடா, தழுப்பு தழுப்புன்னு நக்கணும்.
டேய், என்னை கொண்டு போய் தண்ணியில் விட்டுங்கடா, இல்லைன்னா உங்களை ஒரு குலுக்கு குலுக்கிடுவேன்.
இதை தேய்ச்சா பூதம் வரும்னு சொல்லுவாங்களே.
அட டேய், பூதம் வந்துட்டுக்குதுடா எப்பா.
என் வீட்லேயே இருந்துக்கிட்டு ஏன் மூக்கவே கடிக்கிறீங்களா? இருடா, உங்களை காலை வச்சு திருச்சிக்கோல்னு அடிக்கிறேன்.
டேய், ஒழுங்கா போயிடுடா. முதலாச்சும் மூக்கை கடிச்சேன், இப்போ வாயை கடிச்சு விட்டுருவேன்.
你别笑。
இதில் இருக்கிற மீனை எப்படின்னு பிடிச்சவனுமே செவலை தாவுடா. ஐயோம்மா தண்ணி ஓர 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 ஓர. டேய், உங்களை அங்கெல்லாம் யாரா யார் சொன்னது? ஏன்டா இப்படி என்னை உயிரை வாங்குறீங்க? மேலே இதுக்கு ஏறின, புளியங்காய் பறிக்கிறதுக்கு ஏறின, உங்களை வச்சுட்டு பெரு ரோதனையாகுதுடா.
நான் பொல்லாதவன்.
ஏன்டா சனியும் பிடிச்சவனே, உன் விளையாட்டு ஒரு அளவே இல்லையாடா? எதல்றா போய் ஆயிருந்து வச்சுக்கிற?
你别笑。
நான் பார்க்காத வண்டியா? தலை வண்டியை நான் தான் ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். இது என்ன தம்மா தூண்டு?
இதெல்லாம் ஒரு வண்டி, இதுக்கெல்லாம் ஒரு சர்வீஸ். எது எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அண்ணே, கஸ்டமர் வண்டி அது.
அப்பாடி, இன்னைக்கு ஒரு சொட்டைங்கிட்ட இருந்து ஆட்டை போட்டாச்சு.
பணம் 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 தான்.
மாப்பிள்ளை கொஞ்சமாக சாப்பிட எடுத்துக்கிறேன், நாளானைக்கு திருப்பி கொடுத்துறேன் மாப்பிள்ளை. அப்பாடி, கடலுக்கு வந்து கடற்கரையில் உட்காந்து அலையை ரசிக்கிறது சுகமாக தாயா இருக்குது. தம்பிங்களா, இங்கே பாருங்கள், என்ன மாதிரி ட்ரைனிங் எடுக்கணும், அப்போ தான் உங்களை எல்லாம் மிலிட்ரியில் சேர்த்துக்குவாங்க, புரியுதா? இன்றைக்கெல்லாம் மிஸ்ஸே ஆகாதுடா.
你 别笑。
தூம் படத்தில் எப்படி கெச்சி போட்டு அந்த டைமண்ட் தூக்கினாலும் அதே மாதிரி இன்னைக்கு தூக்குறேன். காரிலேருந்து மேலே வந்து இயற்கையை ரசிக்கலான்னு பார்த்தா இவன் வர 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறான். வாய்க்கெல்லாம் கிழியுது. டேய் மொல்ல போடா.
ஏன்டா டேய், சாப்பாடை கண்ணில் காமிச்சிட்டு அதை சாப்பிட விடாமல் பண்ணுறீங்களாடா டேய்? உங்களுக்கு நல்ல சோறே கிடைக்காதுடா, ஒண்டி கட்டையாக தான்டா வாழ விட்றா என்னைய. அப்படி என்னை விட்டான்டா. எங்கள் ஓனர் ஒரு கஞ்ச பிசினாரிங்க. பொம்மையை வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக என்னையும் பொம்மையாக செஞ்சு வச்சுட்டாங்க. உனக்கு எனக்கும் கயிறு இருக்கிற போட்டிடா, யார் ஜெயிக்கிறான்னு பார்க்குறான். நீ எவ்வளோ இழுத்தாலும் விட்டவே மாட்டேன். நம்மளுக்கு ஆயா படுத்துட்டு அப்படியே கயிறு இழுப்பேன். பார்த்துலாம் நீ ஏன் நானும் விட்டவே மாட்டேன்டா. வாடா வாடா, விட்டவே மாட்டேன், நானும் இழுக்கிறேன்டா.
பம்பு தும்பு சண்டைக்கெல்லாம் வர மாட்டேன்டா, நீ வாய் கொழுப்பா சவால் விட்டா விட மாட்டேன்டா. அட சும்மா இருக்கும் சங்கு இது ஊதாதி.
என் நண்பன் மேலே கை வைக்கிறியா? விட்டவே மாட்டேன். உனக்கு மூக்கு வாயெல்லாம் கடிச்சு விட்டுரும். ஒழுங்கா ஓடி போயிரு. அவன் மேலே நான் மட்டும் தான் கை வைப்பேன்.
No, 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 no. No, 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 no.
டேய், எங்கடா போகிறீங்க? லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க.